அரிசி உளுந்துன்னு ஊற வச்சு அரைக்க வேணாம். இனி எப்போ நினச்சாலும் டக்குன்னு ஆப்பம் செய்யலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்கள் டெய்லி லைஃப்க்கு தேவையான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நிறையா பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்மள நிறைய பேருக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் தேவைப்படுங்க, தெரிஞ்சுக்கோங்க. பல் விளக்குற வெள்ளை கலர் toothpaste எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துளி அளவு எடுத்துக்கோங்க, நிறைய தேவையில்லை. இது கூடவே ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்புத்தூளும் சேர்த்துருக்கேன். இந்த உப்பு பேஸ்ட் இது ரெண்டுத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. உப்பு, பல் விளக்குற toothpaste இது ரெண்டு சேரும்போது நமக்கு ஒரு மேஜிக் போன்ற பொருளாட்டம் கிடைக்குங்க. இதை பயன்படுத்தி நம்ம வீட்டில் இருக்கிற கூர்மை இல்லாத கத்தியை சாணம் பிடிக்கலாம். பொதுவாக கத்தியை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது அதோட ஷார்ப்னஸ் குறையும். இந்த மாதிரி டைமில் கத்தி சாணம் பிடிக்கிறதுக்குன்னு ஆட்கள்கிட்ட நம்ம கொடுப்போம். அப்படிலாம் இல்லாமல் நம்மளே இதை கத்தியை ஷார்பன் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்கிற பேஸ்ட்டு கலந்த இந்த உப்பை கத்தியோட ரெண்டு சைட்லேயும் பூசி கொடுங்க. இந்த மெத்தடில் கத்தி ஷார்பன் மட்டும் இல்லைங்க, கத்தியில் இருக்கிற கரை அழுக்கு ஏதாவது இருந்தாலும் க்ளீன் ஆகிடும். கத்தியை இந்த மாதிரி உப்பு பேஸ்ட் தடவிட்டு நம்ம வீட்டில் இருக்கிற டீ குடிக்கிற செராமிக் கப்போட அடிப்பகுதியில் இந்த மாதிரி தேய்க்கணும். இந்த மாதிரி தேய்க்கும் போது நம்ம போட்டிருக்க அந்த உப்பு பேஸ்ட்னால கத்திக்கு நல்ல ஒரு ஷார்ப்னஸ் கிடைக்கும். கத்தியோட கூர்மை போயிடுச்சுன்னா ஷார்ப் பண்ண சாணம் பிடிக்கிறவங்க கிட்ட போகாமல் இதுக்குன்னு டூல் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருள் வச்சு ரொம்ப எளிமையான முறையில் கத்தியை நம்ம ஷார்பன் பண்ண முடியுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. ஆப்ப மாவில் பூண்டு மட்டும் போட்டு பாருங்கள். ஏன்னு தெரிஞ்சால் ஷாக்காவீங்க. அது ஏன்னு பார்க்கலாம். இதுவரையும் நீங்கள் இது கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியா தான் இந்த பூண்டு யூஸ் பண்ணி செய்ய போகிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் அரிசி உளுந்துன்னு எதுவுமே ஊற வைக்காமல் ஆப்ப மாவு எப்படி ரொம்ப சுலபமாக அரைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். ஆப்ப மாவை இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக ஆப்பம் வருங்க. சில பேருக்கு அரிசி உளுந்தெல்லாம் கரெக்டான அளவில் போட்டாலும் சரியாக ஆப்பம் வராது. அப்படிப்பட்டவங்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இதை செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம கடையில் புட்டு இடியாப்பத்துக்கு வாங்குவோம்ல, அந்த மாவு தான். இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இது கூட முக்கால் கப் அளவு மதியம் வடித்த சாப்பாடு தான் எடுத்திருக்கேன். மதியம் வடித்தது நைட்டு வடித்ததுன்னு சாப்பாடு நல்ல நிலையில் இருந்தால் அதை யூஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த மூணு பொருளும் சேர்த்த பிறகு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. நம்ம போட்டிருக்க மாவு, தேங்காய் துருவல், இந்த சோறு இது எல்லாம் ஒன்றா கலந்து வரணும். நம்ம செய்கிற இந்த மெத்தடுக்கு ஈஸ்ட்டு, ஆப்ப சோடான்னு எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. அதனால இது ரொம்ப ஹெல்த்தி கூட. இந்த மாதிரி நீங்கள் நம்ம வீட்டில் அரிசி உளுந்து ஊற வைக்காமல் டக்குன்னு ஆப்ப மாவு செய்யலாங்க. இப்போ இந்த மாவில் நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன்.
தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட இந்த பொருளை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கணும். தண்ணி ஊற்றி இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பையும் இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கோம், அதனால நல்லா ஸ்பூனோ கரண்டியோ பயன்படுத்தி கலந்து விட்டுருங்க. இந்த மாவில் ஆப்ப சோடா, ஈஸ்ட்டு, ஈனோ அப்படின்னு எதுவும் போடாமல் நம்ம வீட்டில் இருக்கிற ரெண்டே ரெண்டு பல் பூண்டு தான் சேர்த்துருக்கேன். நான் எடுத்த ஒரு கப் அரிசி மாவுக்கு இந்த ரெண்டு பல் பூண்டு போதும். இதை விட எக்ஸ்ட்ரா நீங்கள் மாவு எடுக்கிறீங்கன்னா இன்னும் ரெண்டு பல் எக்ஸ்ட்ரா பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு தோல் உரித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமான பூண்டாக சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு நல்லா மாவை கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு நாலு மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டாலே போதும். மாவு சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். இந்த மாவில் அதிகமாக புளிப்புத்தன்மை இல்லாமலும் மாவு ரொம்ப பொங்கி வராமலும் இருக்க இந்த பூண்டு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நம்ம இது மட்டும் இல்லை, ஈனோ, ஈஸ்ட்டு, ஆப்ப சோடான்னு எந்தவித கெமிக்கலும் போடாமல் பூண்டு மட்டும் போட்டாலே போதுங்க. மாவு நல்லா சூப்பராக வரும். காலையில் இந்த மாவுலேருந்து இந்த பூண்டை நம்ம வெளியில் எடுத்துடலாம். பூண்டை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போது நம்ம ஆப்பம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் செய்கிற ஆப்பம் ரொம்ப சூப்பராக வருங்க. சில பேர் அரிசி, உளுந்து, வெந்தயம்லாம் போட்டு மெஷர்மெண்ட் கணக்கில் மாவெல்லாம் ஊற வச்சு அரைச்சி எடுப்பாங்க. அப்படி செஞ்சு கூட ஆப்பம் சில நேரம் மிஸ் ஆகிடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நான் செஞ்ச இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஒரு முறை ஆப்பம் செஞ்சு பாருங்கள். ஆப்பம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக வரும். ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லா தேங்காயோட வாசனையோட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த ஆப்பத்தை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும், அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆப்பத்துக்கு தேங்காய் பால், ஆட்டுக்கால் பாயான்னு உங்களுக்கு எது விருப்பமோ அதை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இருக்கிற doormat டை அடிக்கடி நம்ம வாஷ் பண்ண முடியாது. வாரத்துக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா பத்து நாளைக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணுவோம். இடைப்பட்ட நாட்களில் நம்ம வீடெல்லாம் பெருக்கும்போது தூசெல்லாம் பறந்து, நம்ம தலையில் இருக்க முடியெல்லாம் பறந்து, நம்ம வீட்டில் பெட்டெல்லாம் வளர்க்குறோன்னா அதோட முடியெல்லாம் இந்த மேட்டில் இருந்துகிட்டே இருக்குங்க. இதை நீங்கள் என்ன தான் உதறி தட்டுனாலும் கீழே விழுகாது. அதை ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு ப்ரஷ் யூஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்ட ப்ரஷ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி மேட் மேலே வச்சு நல்லா தேய்ச்சி கொடுங்க. இந்த மேட்டில் இருக்க முடியாக இருக்கலாம், இல்லை பெட்டோட முடியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அழகாக இதில் எடுத்துகிட்டு வந்துருங்க. மேட்டை நீங்கள் லேசாக தட்டிட்டு அதில் இருக்கிற முடியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணுங்கள். மேட்டை வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா துவைக்கும் போது முடியெல்லாம் அங்கங்கே எடுத்து நம்ம க்ளீன் பண்ணணுங்கிற அவசியம் இருக்காது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட மோஸ்ட் மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோங்க.
அவங்க ஒரு சேனலில் இந்த மாதிரி அலுமினிய கடாயை, கருத்து போய் இருக்கிற கடாயை நல்லா வெள்ளை வெளேர்னு க்ளீன் பண்ணுற மாதிரி பார்த்துருக்காங்க. அது உண்மையா இல்லையான்னு என்கிட்ட கேட்டாங்க. அதை தான் நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்க போகிறோம். பொதுவாக அலுமினிய கடாயை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணும்போது அதோட உள் சைடு வெளி சைடெல்லாம் கறி பிடிக்குங்க. என்னதான் நீங்கள் கை வலிக்க க்ளீன் பண்ணி எடுத்தாலும் ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கும். அலுமினிய கடாய் எவ்வளோ கருத்து போய் இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ கடாயை நான் அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஹீட் பண்ணுங்கள். ஹீட் ஏற ஏற இந்த கடாய் உள்ளே இருக்கிற அந்த கருப்பு அழுக்கு எண்ணெய் பிசு பிசுப்பு எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுது. ஆனால் இதில் இருக்கிற ஒரு மைனஸ் என்னென்னா, இந்த கடாயை நம்ம ஹீட் பண்ணும்போது கேஸ் அதிகம் வேஸ்ட் ஆகுது. இது ஹீட் ஆகும்போது இதுலேருந்து வரக்கூடிய புகையை நம்ம இன்ஹேல் பண்ணும்போது ஒரு விதமான நெடி போல் இருக்குங்க. ஸோ சுவாச பிரச்சனை இருக்கவங்களாம் இதை ட்ரை பண்ணாதீங்க. இது உங்களுக்கு தேவை, நீங்கள் மெமரபிளான பாத்திரம் வச்சுருக்கீங்க, அதை க்ளீன் பண்ணணும்னு நினச்சா மட்டும் இதை யூஸ் பண்ணுங்கள். மிச்சப்படி இந்த ஹேக் சூப்பராக ஒர்க் ஆகுது. தேவைப்பட்டால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் பூண்டுலாம் நிறைய வாங்குவோம். இது ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக கிலோ கணக்கில் வாங்கி பயன்படுத்துவோம். அப்படி நம்ம வாங்குகிற பூண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நாளாக நாளாக ஒரு மாதிரி சொத்தை விழுந்த மாதிரி கருப்பான மாதிரி ஆகுங்க. இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க டீத்தூள் கொஞ்சமாக இந்த மாதிரி பூண்டு மேலே தூவி விட்டுருங்க. இது போல் டீத்தூள் யூஸ் பண்ணுறதுனால பூண்டு பூச்சி பிடிக்காமல் சொத்தை விழுகாமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகுங்க. வெள்ளரிக்காய் இந்த மாதிரி தடிமனாக இருந்ததுன்னா சில நேரம் இதில் கசப்பு டேஸ்ட் வருங்க. இந்த மாதிரி தடிமனான வெள்ளரிக்காயில் கசப்பு சுவை வராமல் இருக்கிறதுக்கு இந்த வெள்ளரிக்காயோட ஒரு ஓரத்தில் நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி எடுத்த இந்த பகுதியை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுங்க. வெள்ளரிக்காயோட ஒரு முனையை கட் பண்ணிவிட்டு இன்னொரு முனையோட வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் தேய்ச்சி விடுங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்கவே இது உள்ளே இருக்க அந்த கசப்பு சுவை போயிடுங்க. இப்போ இந்த வெள்ளரிக்காயை தோல் சீவிட்டு நீங்கள் கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட கசப்பு டேஸ்ட்டு தெரியவே தெரியாது. பொதுவாக மழையெல்லாம் பெஞ்சிச்சுன்னா வீட்டுக்குள்ளே துணி காய போடுவோம். அப்படியே துணி காய போடும்போது இந்த பேண்ட்டெல்லாம் காய வச்சோன்னா நிறைய இடத்த அடைக்கும். இந்த பேண்ட்டை ஹேங்கரில் மாட்டணும்னா இது ஒழுங்காக ஹேங்கர்லேயும் மாட்டாது. பேண்ட்டை ஹேங்கரில் மாட்டணும் அப்படின்னா பேண்ட்டோட இந்த பின் சைடில் இருக்க பக்கிள்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அதாவது இந்த பெல்ட் போடக்கூடிய இந்த கேப்பில் இந்த ஹேங்கரோட முனையை இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு இப்போது நீங்கள் இதை ஹேங் பண்ணலாம். இதனால பேண்ட் நமக்கு சட்டுன்னு காயும். நம்ம கொடியில் கூட ரெண்டாக மடித்து போடுறத விட ஹேங்கரில் இந்த மாதிரி போடும்போது பேண்ட் ரொம்ப குயிக்காகவே காஞ்சிடும். நான் சொன்ன இந்த ஐடியாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.